மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுடைய தந்தை ரெசிபி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா அவர் செஞ்ச இந்த கத்திரிக்காய் குழம்பு தான் அவர் ஒரு சிறந்த சமையல்காரருங்கிறத நிரூபிக்கிறதுக்கே காரணமாக இருந்ததுன்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அவங்க ஸ்டைல்லையும் என்னோடய ஸ்டைல்லையும் கலந்து வச்சுருக்கிறேன். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து கத்திரிக்காய்க்கு ஸ்டஃபிங் வைக்கணும். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு ஆறு ஏழு வரமிளகாய், ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு புளி. புளி தான் வந்து புளிக்குழம்புக்கு டேஸ்ட்டையே தூக்கி கொடுக்கும். அதனால் அது கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கிறேன். இப்போ இதையெல்லாம் வந்து நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். குழம்புக்கு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு அரை கிலோ அளவுக்கு கத்திரிக்காய். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா நீல கத்திரிக்காயெல்லாம் கிடைக்காது, இதுதான் கிடைக்கும். தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி, ஒரு பெரிய தக்காளி, நாலு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா தாளிப்புக்கும் குழம்புக்கு வணக்கிறதுக்கும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் நான் போட மாட்டேன். தேங்காய் அதிக அளவு செய்யும்போது தேங்காய் தேவைப்படும். நம்ம குறைவான அளவுக்கு செய்யும்போது தேங்காய் தேவைப்படாது. வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம், வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதையெல்லாம் வந்து ட்ரையாக வறுக்கிறதுக்கு வேர்க்கடலை, கடலை பருப்பு, தனி மிளகாய் தூள், சீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா பார்த்திங்கன்னா மணம் வரும். அந்த வரமல்லி மணம் இப்போ சூப்பராக இருக்கும். நல்லா அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் மாற்றி கொர கொரப்பாக தான் அரைக்கணும். நைஸாவெல்லாம் அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாலே போதும். கத்திரிக்காயை பார்த்தீங்கன்னா காம்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே நாலாக கீறி போட்டுக்கணும். ரெண்டு ரெண்டாவெல்லாம் கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நாலாக கீறி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பொடி பண்ணி வச்ச பவுடரை வந்து அப்படியே கத்திரிக்காய்க்குள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுறணும். இப்போ எல்லா கத்திரிக்காயிலையுமே பார்த்திங்கன்னா நான் ஸ்டஃபிங் ரெடி பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இதை வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நல்லெண்ணெய் ஊற்றி வணக்க போகிறோம். ஒரு கடா கடாயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா அதிக அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு கத்திரிக்காயை விட நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சுருள சுருள வதங்கிக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது குழம்புக்கு வணக்கறதுக்கு மசாலா ஐட்டம்லாம் தேவை. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சீரகம், ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய் சின்ன வெங்காயம், இதுதான் பார்த்திங்கன்னா இந்த ரெசிபியோட ஸ்பெஷாலிட்டி. நல்லெண்ணெயில் தான் செய்யணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா தக்காளி, அதையெல்லாம் நல்லா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு வணக்கிட்டு ஸ்டஃபிங்கில் கொஞ்சம் மிச்சம் இருந்தது அதை இது கூட சேர்த்துட்டேன், வேஸ்ட் பண்ண வேண்டான்னு. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். காரம் நமக்கு எவ்வளவு தேவையோ நல்லா காரம் சாப்பிடுவோம் அப்படின்னா இன்னொரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அளவான காரம் போதும்னா நமக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கி இது ஆறட்டும். இதை அப்படியே ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நான் பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். மண் பாத்திரத்தில் செய்யும்போது டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம். கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை எல்லாமே நல்லெண்ணெயில் வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதையெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச மசாலா அப்படியே இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு புளி தண்ணி நான் எடுத்து வச்சிருந்த புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. மிக்சி ஜாரில் மீதி இருந்த தண்ணியும் கலக்கி ஊற்றிட்டேன். உப்பு நல்லா தேவையான அளவுக்கு, பெருங்காயம் கொஞ்சம் அதிகளவு சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த மணமும் ருசியும் சூப்பராக இருக்கும். இது எல்லாம் நல்லா கலந்த பிறகு நம்ம வணக்கி வச்சிருந்த கத்திரிக்காயை எல்லாமே இது கூட சேர்த்துக்க போகிறேன். அவ்வளோதாங்க. எல்லாமே நல்லா வலித்து அதில் அப்படியே சேர்த்துட்டேன். ஒரு கலக்கு கலக்கி விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா எண்ணெய் திரிஞ்சு மேலே வந்தால் நமக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுடைய தந்தையின் சிக்னேச்சர் ரெசிபியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருக்குங்க. நல்லா சிம்மில் வச்சு மூடி வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயெல்லாம் திரிஞ்சு வந்திருக்கா. குழம்பு பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.